அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வரலாற்று சிறப்பு மிக்க காட்டு மன்னார் கோவில் தொகுதிக்கு இன்று நம்முடைய En Mann En Makkal யாத்திரை 154 சட்டப்பேரவை தொகுதிகளை தாண்டி 155வது சட்டப்பேரவை தொகுதியாக வந்திருக்கின்றோம். எதற்காக வரலாற்று சிறப்பு மிக்க என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்தினாங்க ஐயா? பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், இல்லத்தரசிகள் அனைவருமே இங்கே வந்திருக்கின்றீர்கள். இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கல்லும் ஒரு ஒரு மண்ணும் ஒரு சரித்திரம் பேசுகிறது. செம்பியன் மாதேவி கண்டராதித்த சோழனை மணந்த பொழுது இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனந்தேஸ்வரர் கோயில்ல தான் அவங்களுடைய திருமணம் நடந்தது. இதே கோவிலுடைய கல்வெட்டை தான் மயிலாடுதுறையில பிறந்த நம்முடைய கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஐயா இந்த கோவிலுக்கு வந்து அனந்தீஸ்வரர் கோவிலுடைய கல்வெட்டை படித்து அதன் மூலமாக ஒரு கதைக்கான கரு உருவாகி உங்களுடைய ஊர் தான் அந்த கதைக்கான கரு கொடுத்தது. அந்த கதையினுடைய பெயர் உங்களுக்கு தெரியும், பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் கதைக்கான கரூரே இந்த ஊரினுடைய அனந்தீஸ்வரர் கோயில் கொடுத்த கரு. அப்படிப்பட்ட பல வரலாற்று சிறப்புகள் எல்லாம் தாங்கி மிக பெருமையாக காட்டு மன்னார் கோவில் நின்று கொண்டிருக்கிறது. வைணவ சமயத்திலே மிக முக்கிய சுவாமிகளாக இருந்து நம்ம எல்லாம் அருள் பளித்து வேறு வேறு காலகட்டத்தில் நம்ம எல்லாம் வழிநடத்தி இந்து தர்மத்தை எழுச்சி மிக்க ஒரு தர்மமாக மாற்றி காட்டிய நாதமுனி சுவாமிகளும் ஆளவந்தாரும் பிறந்த மன்னது. அதுவும் நாதமுனி சுவாமி ஐயாவை பத்தி உங்களுக்கு தெரியும். நம்முடைய தமிழ் மொழியினுடைய வேதம் என்று சொல்லக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தம் பழக்கத்திலிருந்து மக்கள் மறக்க ஆரம்பித்த பொழுது அதை மறுபடியும் பழக்கத்திற்கு கொண்டு வந்தவர் நாதமுனி சுவாமி. இன்னைக்கு 4000 திவ்ய பிரபந்தம் தமிழுடைய வேதம் நன்றாக இருக்கிறது என்று காரணம் என்றால் அதற்கு இந்த ஊரிலே பிறந்த நாதமுனி சுவாமிகள் மிக மிக முக்கியமான காரணம் சகோதர சகோதரிகள். அதையெல்லாம் தாண்டி முதலாம் பராந்தக சோழன் அவருடைய பெயர் இந்த ஊரில் இருக்கக்கூடிய வீரநாராயண பெருமாளுடைய பெயரே அவருடைய பெருமாள் வீரநாராயண பரந்தாங்க சோழன் என்று சொல்லுவோம். அந்த அவருடைய மகன் ஆட்சிக்கு வந்த பொழுது தந்தையினுடைய பெயரில் ஒரு பெரிய ஏரியை வெட்டினார். இந்த ஊரில் இருக்கக்கூடிய வீரநாராயண ஏரி. சென்னை மக்களுக்கெல்லாம் தண்ணி போயிட்டு இருக்குன்னா நீங்க தாங்க ஐயா காரணம். உங்க ஊர் ஏரியிலிருந்து சென்னை மக்களுக்கு வீரநாராயண ஏரியிலிருந்து தண்ணி இங்கிருந்து அனுப்புறீங்க. எதையும் திரும்ப கேட்காம, எதையும் எதிர்பார்க்காம நகரத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளுக்கு பழக்கப்பட்ட நீங்கள் எதையும் கேட்காம இங்கிருந்து விவசாய பெருமக்கள் வீரநாராயண ஏரியிலிருந்து தண்ணி அனுப்பிட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட பல வரலாற்று பெருமை உங்களுக்கு இருக்குதுங்க. எதற்காக இதெல்லாம் நாம் சொல்லுகின்றோம் என்றால், இன்னைக்கு நம்முடைய வரலாறு நம்ம முன்னால் மறைக்கப்பட்டிருக்கிறது, நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய பாடநூல் புத்தகத்தை திறந்து படிச்சீங்கன்னா அதெல்லாம் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் இருக்காது. கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஐயா எந்த கோவிலுக்கு வந்தாரு, எந்த கல்வெட்டை பார்த்தார், பொன்னியின் செல்வன் எங்கே இருந்து உருவாகியது, செம்பியன் மாதேவி அவர்கள் சோழ பேரரசிலே மிக முக்கியமான ஒரு ராணி, அவர்கள் எந்த ஊர்ல திருமணம் செய்தார்கள், இந்த ஊருடைய சரித்திரம் என்பது பாடப்புத்தகத்தில் இல்லைங்க ஐயா. குறிப்பாக திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு 1967 நம்முடைய வரலாறு, மண்ணினுடைய வரலாறு, நம்முடைய பாரம்பரியம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு இன்னைக்கு இந்த ஊர்ல பிறந்த குழந்தைகளுக்கே காட்டு மன்னார் கோவிலுடைய சரித்திரம் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. காரணம், அவர்கள் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளியிலே படிக்கக்கூடிய சரித்திர புத்தகத்துல இந்த ஊருடைய சரித்திரம் இல்லைங்க ஐயா. இதையெல்லாம் மாற்றி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் En Mann En Makkal என்கின்ற பெயரில் இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களையும் மண்ணையும் பார்த்து அந்த மக்களிடத்தும் மண் இருக்கக்கூடிய இடத்திலும் அந்த மண்ணினுடைய அருமை பெருமைகளை மக்களிடம் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டிலே பழையபடி நம்முடைய ஆன்மீக எழுச்சியை உருவாக்க வேண்டும். பாரத நாட்டிலே தமிழகம் நம்முடைய மாநிலம் மிக முக்கியமான ஒரு பங்காற்ற வேண்டும். மறுபடியும் இழந்த பெருமையை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு ஒரு அரசியல் மாற்றம் தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யாத்திரையினுடைய பெயரை En Mann En Makkal. ஐயா, சமீபத்தில் ஒரு பத்திரிகை செய்தி படித்தேன். எப்படி காட்டு மன்னார் கோவில்ல நீங்கள் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீமுஷ்ணம் முஷ்ணம் பூவரக பெருமாள் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் இந்து சொந்தங்களுக்கும் உங்களுடைய மண் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. இந்த பகுதியிலே நீண்ட நாட்களுக்கு முன்பு ஆண்ட நவாப் மன்னன் ஆதி நவாப் ஒரு தீராத வயிற்று வலி இருந்த பொழுது யாராலும் குணப்படுத்த முடியவில்லை. இங்கே ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கக்கூடிய பூவராக பெருமாள் அவர்களுக்கு போய் அந்த கோயில்ல கொடுத்த துளசி பிரசாதத்தையும் அந்த கோவில்ல கொடுத்த தீர்த்தத்தையும் எடுத்து அந்த நவாப் அவர்கள் அருந்தி பூரண குணமடைந்தார். அதற்கு நன்றி கடனாக நவாப் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய கிள்ளை தோப்பிலே ஒரு மண்டபத்தை கட்டி அந்த கோயிலுக்காக நிலத்தையும் அந்த நவாப் எழுதி வச்சார். இன்னைக்கு நம்ம ஊர்ல ஸ்ரீமுஷ்ணத்துல மாசி மாசத்துல நடக்கக்கூடிய பிரம்மோற்சவத்துல ஒரு ஒரு ஆண்டும் கூட கடவுள் உற்சவர் வீதியிலே வலம் வரும் பொழுது குறிப்பாக நவாப் அவர்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்களோ அந்த இடத்துல அந்த சுவாமியை நிறுத்தி இந்த சாமிக்கான மரியாதை எங்கே செய்யப்பட்டு ஆராத்தியை எங்கே அந்த நவாப் மன்னன் அடக்கம் செய்திருக்கின்றார்களோ அதற்குள்ளே எடுத்துட்டு போய் மசூதிக்குள்ளே வலம் வந்து வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மை இந்த மண்ணுல ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்குதுங்க ஐயா. சனாதன தர்மத்தினுடைய மகிமையே இதுதான். யாரையும் பிரித்து பார்க்காத சனாதன தர்மத்தை பொறுத்தவரை, இந்து தர்மத்தை பொறுத்தவரை அனைவரையும் ஒன்றாக இணைத்து பார்ப்பதுதான் நம்முடைய தர்மம். ஆனா திராவிட கட்சிகள் வந்த பிறகு இந்து முஸ்லீம்னு பிரிச்சாங்க, நமக்குள்ள சண்டை ஏற்படுத்தினாங்க, இந்து மக்களுக்குள்ள ஜாதியை கொண்டு வந்தார், ஜாதியை வைத்து அரசியல் செய்தார். இன்னைக்கு திமுக என்கின்ற கட்சி ஒரு நாற்காலியிலே, அரசு நாற்காலியிலே அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் அந்த நாற்காலிக்கு 4 கால் இருக்கிறது. ஒரு கால் அவர்களுடைய ஜாதி அரசியல், ஒரு கால் அவர்களுடைய ஊழல் அரசியல், ஒரு கால் அவர்களுடைய குடும்ப அரசியல், இன்னொரு கால் அவர்களுடைய அடாவடித்தனம். இந்த 4 மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சியினுடைய 4 கால்கள். இதை வைத்து கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக தமிழகத்திலே ஜாதி அரசியலும் மத அரசியலும் விதைத்து ஊழல் அரசியலையும் குடும்ப அரசியலும் கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்குனாங்க ஐயா, ஒரு சைக்கிளுக்கு ஸ்டாண்டு போட்ட மாதிரி இருக்கு. வீல் சுத்துது, ஆனா சைக்கிள் முன்னாடி போகல. அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டால் மட்டும்தான் நம்முடைய தமிழகம் முன்னாடி செல்லும். அந்த ஸ்டாண்டு என்பது ஊழல், அடாவடித்தனம், குடும்ப அரசியல். மக்களிடமிருந்து பணத்தை பிடுங்கி பிடுங்கி ஒரே ஒரு குடும்பம், கோபால குடும்பம் மட்டும் கொழுத்து கொண்டிருக்கிறது. அந்த சைக்கிளுடைய ஸ்டாண்டை கழட்டி விட்டா மட்டும்தான் என் சைக்கிள் முன்னாடி போகும். உங்களுக்கு தெரியும், இந்த இவ்வளவு பெருமையாக இங்க இருக்கக்கூடிய வீரணாம் ஏரியை பத்தி பேசுறாங்க ஐயா. கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய ஊழல் ஆரம்பித்ததே இந்த வீரணாம் ஏரியில தான். எத்தனை பேருக்கு தெரியுங்க ஐயா? சர்க்காரியா கமிஷன் நீதிபதி சர்க்காரி அவர்கள் விசாரித்த பொழுது அப்ப வீரணாம் ஏரியிலிருந்து தண்ணீரை சென்னைக்கு கொண்டு போக வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள். அந்த திட்டம் 1970 திட்டத்தினுடைய மொத்த மதிப்பு 16 கோடி ரூபாய். யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறது, யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறது யோசித்துக் கொண்டிருந்த பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய மனசாட்சி என்று மாறன் ஐயாவை சொல்லுவாங்க. மாறன் ஐயாவுடைய நெருங்கிய நண்பராக இருந்த சத்யநாராயண பிரதர்ஸ் அவர்களுக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்தார். சர்க்காரிய கமிஷன் வீரணாம் ஏரி சரியாக வெட்டப்பட்டிருக்கிறதா, இதுல எந்தவித லஞ்சமும் இல்லாமல் இந்த வேலையை நடத்தி முடித்திருக்கின்றார்களா விசாரித்த பொழுது இந்த சத்யநாராயண நிறுவனத்தைச் சேர்ந்த புருஷோத்தமன் அவர்கள் சர்க்காரியா கமிஷன்ல சொல்றாங்க, ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மட்டுமே இந்த ஏரியிலிருந்து சென்னைக்கு தண்ணி எடுத்து செல்லும் பொழுது 29 லட்சம் ரூபாய் 1970 7 தவணையில கையூட்டு கொடுத்தோம் என்று சர்க்காரியா கமிஷன்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 29 லட்சம் ரூபாய் இன்னைக்கு மதிப்பில்லைங்க, 160 கோடி ரூபாய்.
1970ல 16 கோடி ரூபாய் திட்டத்திற்கு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சத்யநாராயண நிறுவனத்திலிருந்து புருஷோத்தம் அவர்கள் 7 தவணையில கொடுத்த கையூட்டு மட்டுமே அன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னைக்கு ஆரம்பிக்கல, இன்னைக்கு நடக்கல. அன்னைக்கு ஆரம்பித்த தமிழகத்திலே லஞ்சம் என்பது காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு ஆரம்பித்த லஞ்சம் என்பது இன்னைக்கு மூளை முடுக்கெல்லாம் போயிருச்சு, சந்து பொந்துல எல்லாம் போயிருச்சுங்க ஐயா. ஒரு சாதாரண அரசு அலுவலகத்துக்கு சென்றால் லஞ்சம், அரசு வேலை வேண்டும் என்று நின்னால் லஞ்சம், ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கணும் தொழிலதிபர் போனீங்கன்னா லஞ்சம், ரோடு போடுறாங்கன்னா அதுக்கு லஞ்சம், எங்கே பார்த்தாலும் கூட லஞ்சம் என்கின்ற பேய் தமிழகத்திலே தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த வீரணாம் ஏரியில இங்கிருந்து 1 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய உங்கள் ஏரியில 1970 லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு நான் பழைய விஷயத்தை பேசுறேனாங்க, இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் நியூஸ் பேப்பர்ல இதை பத்தி யாரும் எழுதுறதில்லை, சர்க்காரியா கமிஷன் அறிக்கையில என்ன சொல்லி இருந்தார்கள் என்று யாரும் நமக்கு சொல்வதில்லை. அதனால் சகோதர சகோதரர்களே, நம்முடைய குறிக்கோள், இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய ஒற்றை குறிக்கோள் என்பது தமிழகத்திலே லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு அரசை உருவாக்குவது மட்டும்தான் நம்முடைய ஒற்றை குறிக்கோளாக இருக்க வேண்டும்.